அனைவருக்கும் வணக்கம். கும்பம் ராசி நண்பர்களே, இந்த பதிவில் வந்து என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கும்பம் ராசி நண்பர்களுக்கு இந்த 140 நாட்கள் வக்ர சனி பெயர்ச்சி காலம் மூலமாக எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. யூடியூப் சேனல் வாய்ப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டுமல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் நம்ம வந்து நம்மளுடைய கும்பம் ராசி பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. பொதுவாகவே கும்பம் ராசி அப்படின்றது நம்மளுடைய காலபுருஷ தத்துவப்படி நீங்கள் 11வது ராசியாக வருவீங்க. மேலும் ஸ்திர ராசிகளில் ஒரு ராசி நம்மளுடைய கும்பம் ராசிங்க மற்றும் காற்று தத்துவ ராசி நம்மளுடைய கும்பம் ராசிங்க. கும்பம் ராசி கூட எப்பவுமே வந்து நிரந்தரமாக 3 நட்சத்திர நண்பர்கள் கொண்ட 9 பாதத்து நண்பர்கள் உள்ளடங்குவீங்க. அதில் புரட்டாதி 1 முதல் 3 பாதங்கள், சதயம் 1 முதல் 4 பாதங்கள் மற்றும் அவிட்டம் 3 முதல் 4 பாதங்கள். கும்பம் ராசியோட அதிபதி சனீஸ்வரர் பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தால நம்மளுடைய கும்பம் ராசி நண்பர்கள் வேண்டி வணங்க கடவுள் வந்து சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயாருங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயார் கோயிலுக்கு வந்து ஒவ்வொரு வார திங்கட்கிழமை காலையிலையோ அல்லது மாலையிலையோ ரெகுலராக போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி நீங்கள் எப்பெல்லாம் ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரீங்களோ அப்பெல்லாம் வந்து உங்களுக்கு நடைபெறவிருக்கும் கெடு பலன்கள் அனைத்துமே தவிர்க்கப்பட்டு உங்களுக்கு இந்த 140 நாட்கள் வக்ர சனி பயிற்சி காலம் மட்டுமல்லாது இனி வரவிருக்கும் அனைத்து நாட்களுமே நீங்கள் எதிர்பார்த்தோன்னா உங்களுக்கு தகுந்த மாதிரி சிறந்த நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைப்பதற்கும் 100க்கு 100% வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போது நம்மளுடைய கும்பம் ராசி நண்பர்கள் ஆல்ரெடி நீங்கள் வந்து ஏழரை சனியுடைய இரண்டாவது சுற்று அப்படின்னு சொல்லக்கூடிய ஜென்ம சனி காலத்தில் அமர்ந்துகிட்டு இருக்கீங்க. அதாவது உங்களுடைய ராசிநாதன் சொல்லக்கூடிய சனீஸ்வரர் வந்து தற்சமயம் உங்களுடைய தலையில் அமர்ந்துட்டு இருக்காருங்க. மேலும் இப்போ இந்த 140 நாட்களுமே உங்களுக்கு வந்து இந்த ஜென்ம சனி காலத்துல வந்து கொஞ்சம் ரிலீஃப் வந்து கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. இந்த 140 நாட்கள் என்னையிலிருந்து எண்ணி வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் 29 2024 அன்னையிலிருந்து நவம்பர் மாதம் 15ஆம் தேதி 2024 அன்னைக்கு வரைக்கும் சனீஸ்வரர் வந்து தான் இருக்கின்ற இடத்துல வக்கரகதியில இருக்க போறாருங்க. எப்பவுமே வந்து சுப கிரகமான குரு பகவானோ அல்லது சூரியனோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய கிரகங்கள் வந்து அவங்க வந்து வக்ரகதிக்கு போனாங்க அப்படின்னா நமக்கு நடக்க வேண்டிய நல்ல பலன்கள் தடப்பட்டு போயிடுங்க. ஆனால் ஒரு பாவ கிரகம் வந்து வக்ரகதிக்கு போனாங்க அப்படின்னா நமக்கு நடக்க வேண்டிய கெடு பலன்கள் அனைத்துமே தவிர்க்கப்பட்டு இனி வரவிருக்கும் அனைத்து நாட்களுமே நீங்கள் எதிர்பார்த்தோன்னா உங்களுக்கு நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். அதுல இந்த 140 நாட்கள் கொஞ்சம் கும்பம் ராசி நண்பர்கள் வந்து ரிலீஃபாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் தமிழ் மாத தேதிப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆனி மாதம் 15ஆம் தேதி முதல் ஐப்பசி மாதம் 29ஆம் தேதி வரைக்கும் சனீஸ்வரர் வக்ரகதியில் இருக்க போறாருங்க.
இந்த காலகட்டத்தில் இப்போது ஒரு சில நண்பர்களுக்கு ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையற்ற விஷயங்களில் உங்களுக்கு நிதி இழப்புகள் ஏற்பட்டிருந்திருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்காங்க. முக்கியமாக ஒரு சில நண்பர்கள் வந்து இந்த ஷேர் மார்க்கெட்டு அல்லது ஆன்லைன் ரம்மி சர்க்கிள் இந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்கள் பணத்தை முதலீடு பண்ணிட்டு இப்போது அதில் வந்து நிதி இழப்புகள் ஏற்பட்டிருந்திருக்கலாங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் தான் வந்து இந்த 140 நாட்கள் வக்ர சனி பயிற்சி காலம்ங்க. ஆனால் அதே சமயம் ஒரு சின்ன விண்ணப்பம் நண்பர்களே, இந்த காலகட்டத்தில் வந்து 140 நாட்கள் உங்களுக்கு வந்து ரொம்பவே டாப்பாக இருந்தாலும் கூட முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து இந்த சூதாட்ட களங்களை பணத்தை முதலீடு பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு பெரும் நஷ்டம் அப்படின்றது ஏற்படாமல் இருப்பதற்கு 100க்கு 100% வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து இப்போ சனீஸ்வரர் வந்து உங்களுடைய தலையிலே அமர்ந்திருக்கார், அதாவது உங்களுடைய ராசியில் அமர்ந்திருக்காருங்க. இதன் காரணமாக வந்து நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய உடல் நலத்தில் வந்து கொஞ்சம் ஒரு சில நண்பர்களுக்கு இது நாள் வரைக்கும் பிரச்சனைகள் இருந்ததோ அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்களுக்கு உங்களுடைய உடலில் இருக்கின்ற உபாயங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு உங்களுடைய ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வந்து நல்லபடியாக ரெக்கவரி ஆவதற்கும் இந்த 140 நாட்கள் வக்ர சனி பயிற்சி காலம் ஒரு நல்ல சிறந்த காலகட்டமாக நம்மளுடைய கும்பம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போது ஒரு சில நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீண்ட காலமாக நீங்கள் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கீங்க, அந்த இடத்துல ஒரு தலைமை பொறுப்புக்காக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் எந்த அளவுக்கு நீங்கள் விடாத முயற்சி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல தலைமை பொறுப்பு உங்களுடைய ஆஃபீஸில் உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக கிடைப்பதற்கும் இந்த 140 நாட்களுமே ஒரு நல்ல சிறந்த நாட்களாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போது ஒரு சில நண்பர்கள் வந்து ஆல்ரெடி வந்து நீங்கள் ஒரு ஃபாரின் ஜாப்க்காக ட்ரை பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால உங்களுக்கு ஃபாரின் ஜாப் கிடைக்காத ஒரு சுச்சுவேஷன் கூட ஏற்பட்டிருந்திருக்கலாங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் இப்போ நீங்கள் மறுபடியும் விடாத முயற்சி பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல ஃபாரின் ஜாப் வந்து ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் அமைவதற்கும் இந்த 140 நாட்கள் வக்ர சனி பயிற்சி காலம் ஒரு நல்ல சிறந்த காலகட்டமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. இப்போது சனீஸ்வரர் வந்து தான் இருக்கின்ற இடத்துக்கு தான் வந்து பலம், அதாவது தன்னுடைய கெடு பலம் செய்கின்ற பலம் வந்து குறையுமே தவிர மற்றபடி வந்து தான் பார்க்கின்ற இடங்களுக்கு பலம் அப்படியே தாங்க இருக்கும். இதன் காரணமாக இப்போ சனீஸ்வரர் வந்து உங்களுடைய சொல்லக்கூடிய உபஜயஸ்தானமான முயற்சி ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஒரு சில நண்பர்களுக்கு நீங்கள் செய்கின்ற நல்ல முயற்சிகள் தடைப்பட்டு போவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த மாதிரி தடை எதுவுமே நடக்கக்கூடாது அப்படின்ட்டு இந்த பதிவோட ஆரம்பத்தில் சொன்னோம். எந்த அளவுக்கு நீங்கள் கடவுளை நம்பி கடவுள் வழிபாடு பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு நடைபெறுவதற்கும் கெடு பலன்கள் அனைத்துமே தவிடு பொடியாயிட்டு நீங்கள் எதிர்பார்க்கின்றோமா உங்களுக்கு தகுந்த மாதிரி சிறந்த நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. ஸோ நீங்கள் ஒரு ஜாப்க்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்குங்க. அதே சமயம் ஒரு சில நண்பர்கள் வந்து இப்போது நீங்கள் உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி புதிதாக ஒரு ஓன் பிஸ்னஸ் ஒன்று வந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீண்ட காலமாக ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல புதிய ஓன் பிஸ்னஸ் ஸ்டார்ட் செய்வதற்கும் இந்த 140 நாட்களுமே ஒரு நல்ல சிறந்த நாட்களாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ ஆல்ரெடி ஒரு சில நண்பர்கள் உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல ஓன் பிஸ்னஸ் ஒன்று வந்து ரன் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. இப்போ நீங்கள் புதிதாக ஒரு பிரான்ச் ஆஃபீஸ் ஒன்று வந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்றனமோ புதிதாக வந்து ஒரு பிரான்ச் ஆஃபீஸ் ஸ்டார்ட் செய்வதற்கும் மேலும் வந்து நீங்கள் புதுசாக ஸ்டார்ட் பண்ண பிரான்ச் ஆஃபீஸ் வந்து நல்லபடியாக லாபகரமாக நடைபெறுவதற்கும் இந்த 140 நாட்கள் வக்ர சனி பெயர்ச்சி காலம் ஒரு நல்ல சிறந்த காலகட்டமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் வந்து உங்களுடைய ஏழாவது வீடுன்னு சொல்லக்கூடிய மனைவி மற்றும் கலசர சாணத்தை சனீஸ்வரர் வந்து தான் இருக்கின்ற இடத்துல இருந்து பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணைக்கிட்ட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு பொறுத்து போறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் தேவையற்ற கருத்து மோதல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த 140 நாட்கள் வக்ர சனி பயிற்சி காலம் ஒரு நல்ல அற்புதமான சிறந்த காலகட்டமாக நம்மளுடைய கும்பம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் ஒரு சில தம்பதிகள் இப்போ நீங்கள் வந்து விவாகரத்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட் கேஸ்ன்னு கூட போயிட்டு வந்துட்டு இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த மாதிரி இருக்கின்ற தம்பதிகளும் நீங்கள் ஒருத்தரோட ஒருத்தர் மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு கொஞ்சம் சைலண்ட்டாக பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கும் இந்த 140 நாட்கள் வக்ர சனி பயிற்சி காலம் ஒரு நல்ல சிறந்த காலகட்டமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ சனீஸ்வரருடைய பார்வை உங்களுடைய 10வது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மஸ்தானத்தில் விழுதுங்க. ஒரு சில நண்பர்கள் ஆல்ரெடி நீங்கள் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருப்பீங்க. என்னதான் உங்களுக்கும் உங்களுடைய ஹையர் அஃபிஷியல்ஸ்க்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் இப்போ குருவுடைய பார்வையும் உங்களுடைய 10வது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மஸ்தானத்தில் விழக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால உங்களுக்கு அன்னைக்கு எண்ட் ஆஃப் the டேக்குள்ள அந்த பிரச்சனைகளை அனைத்துமே சால்வ் ஆகிட்டு நீங்கள் நீண்ட காலமாக எதிர்பார்த்துட்டு இருந்த வண்ணமாக வந்து ஒரு சேலரி ஹைக்கும் ப்ளஸ் அது கூடயே வந்து ப்ரொமோஷனும் வந்து உங்களுக்கு சாத்தியமாகவும் கிடைப்பதற்கும் இந்த 140 நாட்களுமே உங்களுக்கு நல்ல சிறந்த நாட்களாக மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் ஒரு சில நண்பர்கள் தற்சமயம் வந்து ஒரு நல்ல அரசாங்க உத்தியோகத்துக்காக ட்ரை பண்ணிட்டு நீங்கள் எக்ஸாம் எழுதிட்டு இருந்திருப்பீங்க. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால உங்களுக்கு வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக ஒரு அரசாங்க உத்தியோகம் உங்களுக்கு கிடைக்காத ஒரு சுச்சுவேஷன் கூட உங்களுக்கு வந்து ஏற்பட்டிருந்திருக்கலாங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் நீங்கள் ஒரு பொழுதும் உங்களுடைய மனதை வந்து தளர விடாமல் எந்த அளவுக்கு நீங்கள் வந்து விடாத முயற்சி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல புதிய அரசாங்க உத்தியோகம் உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக கிடைப்பதற்கும் இந்த 140 நாட்களுமே ஒரு நல்ல சிறந்த நாட்களாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் ஆல்ரெடி நீங்கள் ஒரு கவர்மெண்ட் செக்டரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து இப்போ நீங்கள் நீண்ட காலமாக வந்து ஒரு ப்ரொமோஷனுக்காக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல ப்ரொமோஷனும் ப்ளஸ் அது கூடயே வந்து சேலரி ஹைக்கும் கிடைப்பதற்கும் இது ஒரு நல்ல காலகட்டமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் வந்து நம்மளுடைய குரு பகவான் வந்து உங்களுடைய நான்காவது வீடுன்னு சொல்லக்கூடிய தாயார் ஸ்தானம், சுகஸ்தானம் மற்றும் வண்டி வாகன ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காரு. இந்த இடம் வந்து குரு பகவானுக்கு செட் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக செட் ஆகாது அப்படின்றது தான் உண்மைங்க. இப்போ இதனால் என்ன ஆகுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு சில நண்பர்களுடைய தாய்மார்கள் ஹெல்த்தில் அவ்வப்போது அவங்களுக்கு சிறிதளவில் ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய தாய்மார்களுடைய உடல் நலத்தில் வந்து கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு தேவையற்ற உடல் சம்பந்தப்பட்ட உபாயங்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த 140 நாட்கள் வக்ர சனி பயிற்சி காலம் ஒரு நல்ல சிறந்த காலகட்டமாக உங்களுடைய தாய்மார்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி புதிதாக ஒரு பைக்கோ அல்லதோ காரோ வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமா உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி புதிதாக ஒரு பைக்கோ அல்லதோ காரோ வாங்குவதற்கும் இந்த 140 நாட்கள் வக்ர சனி பயிற்சி காலம் ஒரு நல்ல சிறந்த காலகட்டமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது குருவுடைய பார்வைக்குன்னு சொல்லிட்டு எப்பவுமே வந்து ஒரு சிறப்பு அம்சம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய எட்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானம், கடன் ஸ்தானம் மற்றும் வம்பு வழக்கு ஸ்தானத்தை தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக நீங்கள் வந்து ஹெல்த் இஷ்யூஸ்னால அவதிக்குள்ளே இருந்திருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஹெல்த் இஷ்யூஸில் விடுதலை பெறுவதற்கும் இந்த 140 நாட்கள் வக்ர சனி பயிற்சி காலம் ஒரு நல்ல சிறந்த காலகட்டமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சட்டமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போது ஒரு சில நண்பர்கள் ஆல்ரெடி உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கோ அல்லது உறவினர்களுக்கோ அவங்க கேட்ட தக்க சமயத்தில் பண உதவி வந்து பண்ணியிருந்திருப்பீங்க. ஆனால் அந்த பணம் உங்களுக்கு திருப்பி கிடைப்பதில் கொஞ்சம் காலதாமதம் ஏற்பட்டு வந்திருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கலாங்க. நீங்கள் இப்போவும் எந்த அளவுக்கு வந்து மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு கொஞ்சம் சைலண்ட்டாக அவங்ககிட்ட கேட்டு பார்க்குறீங்களோ அந்தளவுக்கு வந்து நீங்கள் கொடுத்த பணம் உங்களுக்கு மறுபடியும் சாதகமாக கிடைப்பதற்கும் இந்த 140 நாட்களுமே ஒரு நல்ல சிறந்த நாட்களாக உங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய 12வதுன்னு சொல்லக்கூடிய சுபத்துவம் வாய்ந்த சுப விரய சாந்தியம் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுக்கு உங்கள் வீட்டில் இது நாள் வரைக்கும் ஒரு சில சுப காரியங்கள் வந்து தடைப்பட்டு போயிருந்தது அப்படின்னாலும் அந்த சுப காரியங்கள் எல்லாமே ஒன்று பின்னாடி ஒன்று லைனாக நடைபெறுவதற்கும் இந்த 140 நாட்கள் வக்ர சனி பயிற்சி காலம் ஒரு நல்ல சிறந்த காலகட்டமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படுங்க. முக்கியமாக திருமண தடை இருந்தது அப்படின்னாலும் ஒரு சில நண்பர்களுக்கு ராகு கேது தோஷம் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் உங்களுக்கு இருக்கின்ற தோஷங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு தடவை வந்து பரிகாரம் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே 100க்கு 100% ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் அமைவதற்கும் இந்த 140 நாட்களுமே உங்களுக்கு கனிந்து வரக்கூடிய நல்ல நாட்களாக மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போது நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார ரீதியான பொது பலன்கள் மட்டும்தாங்க. இது வந்து யாருடைய பர்சனல் பட்ஜெட்டையும் வெரிஃபை பண்ணி சொன்ன பலன்கள் கிடையாது. ஒரு தடவை நீங்கள் உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டை வெரிஃபை பண்ணி பாருங்கள். அப்படி நீங்கள் வெரிஃபை பண்ணி பார்த்தீங்கன்னா மட்டும்தான் வந்து உங்களுக்கு துல்லியமாக எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்கும் அப்படின்ற தகவல் உங்களால் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். கும்பம் ராசி நெஞ்சங்களே, thank you.